தடிப்புத் தோல் அழற்சி அவர்களின் தோலைத் தவிர மற்ற முக்கிய உறுப்புகளை பாதிக்கிறது என்பது பல நோயாளிகளுக்கு தெரியாது. மிக விரைவில் அவர்கள் psoriasis அல்லது வேறு ஏதேனும் நோயால் பாதிக்கப்படலாம். வணக்கம், நான் dr megha chaturvedi. இன்று நான் உங்களுக்கு psoriasis மற்ற உடல் உறுப்புகளில் எவ்வாறு தாக்குதல் விளைவிக்கிறது என்பதை சொல்லப் போகிறேன். psoriasis உங்கள் வாழ்க்கையை, உங்கள் உடலை, உங்கள் உறுப்புகளை எந்த அளவுக்கு பாதிக்கும், அழிக்கும் என்பதை நான் இன்று உங்களுக்கு கூறப்போகிறேன். சரி, முதலில் தடிப்புத் தோல் அழற்சி முதன்மையாக உங்கள் சருமத்தை பாதிக்கிறது என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது தோல் செல்களில் வீக்கத்தை ஏற்படுத்துகிறது. இது உதிர்தல் மற்றும் படபடப்பை ஏற்படுத்துகிறது. மேலும் உங்கள் தோல் அசாதாரணமாக பெருகுவதை தொடரும். அது மிக வேகமாக பெருகி நீங்கள் வடுக்களை காணத் தொடங்குகிறீர்கள். அவை தொடர்ந்து உதிர்ந்து கொண்டே இருக்கும். எனவே தோலுக்கு பிறகு பெரும்பாலான நோயாளிகளின் இலக்கு மூட்டுகள். தோல் அடுக்கு அதிகமாக உரிந்துவிட்டதால் உங்கள் டெர்மிஸ் மிகவும் மெலிதாகி அது ஆழமாக பதிந்துவிட்டது. நீங்கள் பல ஆண்டுகளாக அவதிப்படுகிறீர்கள் என்றால் அதை குணப்படுத்த முடியாது. எனவே இது உங்கள் மூட்டுகளை பாதிக்கத் தொடங்குகிறது. இதை நாம் தடிப்புத் தோல் அழற்சி ஆர்த்ரைட்டிஸ் என்று அழைக்கிறோம். இப்போது இது மிகவும் கடுமையாக பாதிக்கிறது. வலி உங்கள் மூட்டுகளில் தொடங்குகிறது. இது நான் தொட்டு சொல்லும் சிறிய மூட்டுகளையும் பாதிக்கிறது. இது கால்விரல்கள், கால்களின் விரல்கள், கால்விரல்களை பாதிக்கும். இது உங்கள் விரல் எலும்புகள் அல்லது விரல்களின் மூட்டுகளை பாதிக்கும். மேலும் இது சிதைவை உருவாக்குகிறது அல்லது சிதைந்த நோய்க்குறிகள் என்று நோய்க்குறிகளை உருவாக்குகிறது. இது தவிர நீங்கள் நீண்ட கால சிகிச்சையை எடுத்துக்கொண்டால் ஸ்டீராய்டு, பின்னர் அது உங்கள் கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்களையும் பாதிக்கத் தொடங்குகிறது. உங்கள் கல்லீரல் நோய்கள் அதிகரிக்கத் தொடங்குகின்றன. உங்கள் சிறுநீரக அளவுகள் குழப்பமடைய தொடங்குகின்றன. உங்கள் கல்லீரல் ஃபைப்ரோசிஸ் அல்லது சிரோசிஸை அடைகிறது. ஏனென்றால் எந்த மருந்தும் அதிகமாக பயன்படுத்தப்பட்டால், உதாரணமாக நீங்கள் நீண்ட காலமாக எடுத்துக் கொண்டிருக்கும் ஸ்டீராய்டு அதிகமாக பயன்படுத்தப்பட்டால், பின்னர் மெதுவாக உங்கள் கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்கள் பாதிக்கப்படத் தொடங்குகின்றன. மேலும் அது செயலடைகிறது. என்னிடம் பல நோயாளிகள் உள்ளனர். அவர்களுக்கு நான் கல்லீரல் மற்றும் psoriasis இரண்டிற்கும் சிகிச்சை அளிக்கிறேன். நாங்கள் அவர்களின் கல்லீரலை மாற்றியமைத்து தடிப்பு தோல் அழற்சியை கட்டுப்படுத்துகிறோம். அடுத்து அது அதிகரிக்கும் போது அது உங்கள் இதயத்தில் பிரச்சினைகளை கொண்டு வரத் தொடங்குகிறது. ஏனெனில் இது ஒரு அழற்சி நோய் மற்றும் இதயத்தில் வீக்கம் வருகிறது. அதனால் உங்களுக்கு இரத்தம் தொடர்பான கோளாறுகள் வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு இரத்த அழுத்தத்தில் பிரச்சினைகள் ஏற்பட ஆரம்பிக்கும். அல்லது உங்கள் இரத்த ஓட்டத்தில் சில தடைகள் ஏற்பட்டு கரோனரி தமனி நோய் உண்டாகும். அல்லது உங்கள் இதயமும் தோல்வியை நோக்கி செல்ல தொடங்கும். மேலும் உங்கள் சாதாரண டயாஸ்டோலிக் சிஸ்டோலிக் செயல்பாடு பாதிக்கப்படத் தொடங்கும். மேலும் இது வென்ட்ரிகுலர் செயலிழப்புக்கு வழிவகுக்கும். எனவே ஆரம்ப கட்டங்களில் நீங்கள் அதை கட்டுப்படுத்துவது மிகவும் முக்கியம். அதனால் உங்கள் மற்ற முக்கிய உறுப்புகளை பாதிக்காது. இது தோலில் இருக்க வேண்டும் மற்றும் அது தோலில் நன்றாக இருக்க வேண்டும். மூளையில் அது என்ன விளைவை ஏற்படுத்துகிறது என்று நான் பேசினால், எனவே வெளிப்படையாக இது மூளையில் கவலை மற்றும் மனச்சோர்வை உருவாக்குகிறது. ஏனெனில் இந்த நோய் மன அழுத்தம் மற்றும் மனச்சோர்வை உண்டாக்குகிறது.
என் வாழ்க்கை ஃபுல் ஸ்டாப். என் வாழ்க்கை முன்னேற முடியாது. மேலும் அவர்கள் மனச்சோர்வுக்கும் கவலைக்கும் ஆளாகிறார்கள். மிகவும் மேம்பட்ட நிலைகளில் அவர்களுக்கு நினைவகத் திறன் இழப்பு ஏற்படலாம் அல்லது அசாதாரணமாக எதிர்வினையாற்றத் தொடங்குங்கள். எனவே இது முக்கிய உறுப்புகளில் மோசமான விளைவை ஏற்படுத்தும். எனவே அதனை ஆரம்ப கட்டத்திலேயே சிகிச்சை செய்வது நல்லது. அதனால் உங்கள் முக்கிய உறுப்புகளில் எதுவும் சேதமடையாது. நீங்கள் எந்த சிகிச்சைக்கு சிகிச்சை அளிக்கிறீர்கள் என்பது மிகவும் முக்கியமானது. குறைந்தபட்சம் உங்களுக்கு அத்தகைய சிகிச்சையை தேர்ந்தெடுங்கள். இது உங்கள் மற்ற முக்கிய உறுப்புகளை சேதப்படுத்தாது. உங்கள் ஆயுள் நீட்சி சாதாரணமாக நகர வேண்டும். அதை அதிகரிக்க வேண்டும். மேலும் உங்கள் உயிருக்கு எந்த சேதமும் ஏற்படக்கூடாது. மேலும் நீங்கள் இதற்கான சிகிச்சையை கண்டுபிடிக்க இயலாத போது பின்னர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணில் எனது குழுவிடம் பேசலாம். என்னை சந்திக்க வாருங்கள். உங்கள் psoriasis ஐ முன்னேற்றம் அடையாமல் தடுக்கவும். அதுவரை நன்றி மற்றும் பாதுகாப்பாக இருங்கள்.